இரண்டாம் உலகப் போருக்கு மிக முக்கியமாக அமைந்த காரணிகளில் ஒன்று பத்திரிகைகள் கூறிய பொய்களும் மிகைப்படுத்தப்பட்ட செய்திகளும். இதுதான் ஒரு பதட்டமான சூழலை மக்கள்கிட்ட உருவாக்குச்சு. இதுதான் வந்து அந்த போரை, இரண்டாம் உலகப் போரை மிக தீவிரமான நிலைக்கு எடுத்து சென்றது. இன்றைக்கி அதே ஒரு விஷயந்தான் ரஷ்யா உக்ரைன் போர்லேயும் சரி, இஸ்ரேல் பாலஸ்தீன் போர்லேயும் சரி, சர்வதேச மீடியாக்களும் லோக்கல் மீடியாக்களும் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு தப்பான ஒரு விஷயமா இருக்குது. இன்று இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த பதற்றமான சூழலிலும் இந்த வதந்திகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி சமூக ஊடகங்களில் தொடர்ந்து எடுத்து போட்டு எல்லா மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்களும் சொன்ன பொய்கள், மிகைப்படுத்தப்பட்ட செய்திகளை வந்து தொடர்ந்து போட்டு ஃபால்ஸ் ஃபால்ஸ் ஃபால்ஸ்னு போட்டுகிட்டே இருக்காங்க. யூடியூப்பில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்லையுமே இந்த பொய் மிகைப்படுத்தப்பட்ட செய்தி அப்படிங்கிறது வந்து அதிகமாக போய்கிட்டே இருக்குது. மக்களை ஒரு பக்கத்தில் சந்தோஷமாக வச்சுக்கணும், குஷிப்படுத்துகிற மனநிலையை வச்சுக்கணும், இந்த போரை வந்து ஒரு வெற்றி மனப்பாங்கோடு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இதில் வந்து இது சாதகமாகவும் போகலாம், பாதகமாகவும் போகலாம். இன்று வந்து இருக்கக்கூடிய போர் பதட்டம் அப்படிங்கிறது ஒரு பதட்டமான சூழலில் இருக்குது. ஒரு தீவிரவாத தாக்குதலை வந்து பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் நடத்துகிறாங்க. அதற்கு பதிலடியாக இந்தியா ஒரு கவுண்டர் டெரரிஸ்ட் அட்டாக்கை ஆசாத் காஷ்மீரில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாத முகாம்கள் மீது நடத்தியிருக்காங்க. இது முடிஞ்சுது. இனி வந்து அடுத்தபடியாக இந்த படுகொலை சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த தீவிரவாதிகளை வந்து தேடி கண்டுபிடித்து சட்டப்படி அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டியது இந்திய அரசோட கையில் இருக்குது. அது ஒரு சைடில் இந்திய அரசு பார்க்கணும். இப்போ பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்கிறது அப்படின்னா இதை பாகிஸ்தான் ஒரு பக்கத்தில் வரவேற்கணும். ஏன்னா பாகிஸ்தான் பயங்கரவாதத்தால் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. மறைமுகமாக அதை அவங்க சொல்கிறாங்க. அமெரிக்கா பிரிட்டன் ஆதிக்கத்தில் அவருடைய அழுத்தத்தில் நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதனால் நாங்களும் பாதிக்கப்படுறோங்கிறத அவங்க மறைமுகமாக சொல்கிறாங்க. இதை சொல்லல பாகிஸ்தானும் இந்தியாவுடன் இணைந்து இந்த பயங்கரவாத அமைப்புகளை களையெடுப்பதற்கு நிற்கணும். இப்படி சூழலில் பாகிஸ்தான் வந்து மறுபடியும் தன்னுடைய தன்மானத்தை சீண்டி விட்டார்கள் அப்படிங்கிறக்காக ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்குறாங்கன்னா அது ஒரு சின்ன அந்த ஈகோ பிரச்சனையால் நடந்த கவுண்டர் அட்டாக்கு, அதை நம்ம முறியடிச்சிட்டோம் அப்படின்னு கடந்து போயிடலாம் அப்படியே. இல்லை தொடர்ந்து இதை ஒரு போராக கொண்டு செல்வதற்கான முயற்சியை பாகிஸ்தான் எடுக்குது அப்படின்னா தீவிரவாதிகள் ஆளுமை செலுத்தக்கூடிய நிலையில, தீவிரவாதிகளின் உத்தரவுகளுக்கு கட்டுப்படக்கூடிய நிலையில பாகிஸ்தான் அரசு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இதுக்கு பின்னால இந்த நாடுகளுக்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடிய, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு பின்னால் இருந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடிய, இயக்கக்கூடிய, ஆளுமை செலுத்தக்கூடிய, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய நாடுகளை நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னால் நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரில் ரஷ்யா நம்ம பக்கம் இருந்தாங்க. ஆனால் சீனாவும் அமெரிக்காவும் பாகிஸ்தானுக்கு பின்னால் தான் பேக்கப்பில் நின்னாங்க. இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ரஷ்யா ஒரு பாப்புலேஷன் அடிப்படையில் ஒரு இப்போ பரந்த நிலப்பரப்பாக இந்தியா இருக்குங்கிற அடிப்படையில் ரஷ்யா நமக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. ஆனால் கருத்தியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம முதலாளித்துவ அடிப்படையிலான சிந்தனை கொண்ட ஒரு ஜனநாயகம் தான். ரஷ்யா பொதுவுடைமை ஜனநாயகமாக இருக்குது. இது என்னைக்கு வேணாலும் முரண்படலாம். இன்றைக்கி இந்தியா வந்து டிப்ளமசி ரெண்டு பக்கமே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவிலையும் மெயின்டைன் பண்ணுறாங்க, அந்த முதலாளித்துவ சக்திகள்ட்டையும் மெயின்டைன் பண்ணுறாங்க, பொதுவுடைமை சக்திகள்ட்டையும் மெயின்டைன் பண்ணுறாங்க. எது எப்படி இருந்தாலும் சீனாவினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது எப்போ எப்படி இருக்குங்கிறத யாராலையுமே சொல்ல முடியாது. இன்றைக்கி பாகிஸ்தான் பயன்படுத்தக்கூடிய எல்லா ஆயுதங்களிலும் சீனா தயாரிப்புகள் தான் இருக்குது. அது ஒரு பரிசோதனை நடக்கு. அவங்க தன்னுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆயுதங்களை எல்லாம் இங்கே ஒரு பரிசோதனைக்காக பாகிஸ்தானை வச்சு பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கத்தில் வந்து சொல்லப்படுது. CNN செய்தியில் இதை வெளியிடுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட தாக்கப்பட்ட ஆயுதங்களை பரிசோதனை செய்யும் போது அப்படிதான் வருது, இது எல்லாமே சைனா மேடு அப்படிங்கிற மாதிரி. இந்தியாக்குள்ள தயாரிக்கப்பட்ட ஆவணங்கள் தவிர்த்து நம்ம இறக்குமதி செய்யப்பட்ட ஆயுதங்களையும் பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்போ இது எல்லாமே வந்து எந்த சூழலில் போய் நிற்கும்? இந்த மாதிரியான வதந்திகள் தொடர்ந்து பரப்பப்பட்டால் இது மக்கள்கிட்ட இப்போ ஏற்கனவே வந்து செய்திகள் வந்தாச்சு, பெட்ரோல் பங்க்ல போய் மக்கள் அலைமோதுறாங்க, பெட்ரோல் தட்டுப்பாடு வந்துடும் அப்படின்னு. அடுத்தடுத்து இந்த பதட்டமான சூழல், போர் ஆரம்பிச்சாச்சு அப்படி. ஏன்னா 3-4 வருடங்களாக ரஷ்யா உக்ரைன் போர் பற்றியும் இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் பற்றியும் மக்கள் கேட்டுகிட்டே இருக்காங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேருந்து சோசியல் மீடியாவிலேருந்து எல்லாத்துலேயும் மூன்றாம் உலக போர் தொடங்கியாச்சு, பதட்டமான சூழல், பொருளாதார நெருக்கடி, எண்ணெய் வள தட்டுப்பாடுன்னு சொல்லி அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. இப்போ இந்த சூழலில் இங்கேயும் வந்துடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து பதட்டமான சூழலாக இந்த மீடியாக்களும் சோசியல் மீடியாக்களும் கொண்டு போனாங்கன்னா மக்கள் இன்னும் பதட்டப்படக்கூடிய சூழல் வந்து அதிகமாக இருக்குது. இதில் அடிநிலை மக்கள், இடைத்தட்டு மக்களை விட உயர்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிப்பாங்க. பொருளாதாரத்தில் ஓரளவு சொபிஸ்டிகேட்டடாக செட்டில் ஆனவங்க அதை யோசிப்பாங்க. அது இன்னும் சில சமூக சிக்கல்களை இங்கே உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லையில் மட்டும் இப்போ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லை பகுதிகளான பஞ்சாப், காஷ்மீர் இங்கே தான் சில கொஞ்சம் பதட்டமான சூழல் இருக்குது. இதை தாண்டி பெரிய அளவில் இங்கே பாதிப்பு வரப்போகிறது கிடையாது. அதிகபட்சம் வந்தால் குஜராத் வரைக்கும் நீளலாம், அவ்வளோதான். அதை தாண்டி மற்ற இடத்துல இருக்கக்கூடியவங்களாம் அச்சப்படுவதற்கோ பதட்டப்படுவதற்கோ எந்த இதுவும் இல்லை. மாரல் சப்போர்ட் கொடுக்கலாம். இந்திய ராணுவம் தொடர்ந்து இந்த போரை பாகிஸ்தான் எடுக்கும்போது, முன்னெடுக்கும் போது இந்திய ராணுவம் கவுண்டர் கொடுத்தாங்கன்னா மாரல் சப்போர்ட் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் கடமையாக இருக்கிறது. அதை தாண்டி இதை ஒரு பதட்டமான சூழலுக்கும் ஒரு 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 ஃபியர்ஃபுல்லான கண்டிஷனுக்கும் கொண்டு போகிறது அப்படிங்கிறது மீடியாக்கள் அவங்களுடைய ரேட்டிங்காகவும் சமூக வலைதளங்களில் வந்து ஒரு மக்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காகவும் இந்த மாதிரி கொண்டு போகிறது அப்படிங்கிறது தவறான விஷயம். வதந்திகள், பொய்கள், மிகைப்படுத்தப்பட்ட செய்திகள் பரப்பப்படுவது அப்படிங்கிறது சமூகத்திற்கு நல்ல ஒரு விஷயம் கிடையாது. இதை அனைவரும் பொறுப்போடு கருத்தில் கொண்டு போர் என்ன நடக்கு, இப்போ கவுண்டர் டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணாங்க இந்திய ராணுவ தரப்புல இருந்து. இந்திய ராணுவ தரப்புல இருந்து 2 பேர் ப்ரொபோசல் பண்ணி என்ன பண்ணோம், என்ன திட்டமிட்டோங்கிறத சொன்னாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சம்பவங்கள் நடக்கும்போதும் அதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை இந்திய ராணுவத்துக்கு இருக்கிறது, மத்திய அரசுக்கு இருக்கிறது. அதை அவங்க பண்ணுவாங்க. அதை தாண்டி நம்மளா கற்பனைகளின் அடிப்படையில் அது அப்படி ஆயிடுச்சு, இது இப்படி ஆயிடுச்சு, ஒரு செய்தி ஊடகத்தெல்லாம் கராச்சியை இந்தியா கைப்பற்றியது அப்படின்னே போட்டாங்க. இது மக்களுக்கு கேட்கறதுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கலாம். இங்கேயுமே வந்து பாகிஸ்தான்லேயும் சரி இந்தியாவிலையும் சரி இருதரப்பான மக்கள் இருக்கிறாங்க. ஒன்று போரை ஆதரிக்கக்கூடியவர்கள், இன்னொன்று போரை எதிர்க்கக்கூடியவர்கள். அது இங்கேயும் இருக்கிறாங்க. தொடர்ந்து சமூக வலைதளங்களை எதிர்ப்பு கருத்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இது ஒரு கட்டத்தில் இங்கேயுமே ஒரு நெருக்கடி சூழல் உருவாகும் போது அது அரசுக்கு எதிரான அதிர்வலைகளாக திரும்பிவிடாதபடியாக ஒரு அரசுக்கு ஆதரவாக மக்கள் ஒரு மனநிலையை கொண்டு செல்லக்கூடியபடியாக இந்த செய்திகள் வெளியே வந்தால் அது ஆரோக்கியமான விஷயமாக இருக்கும். இது ஒரு பயங்கரவாத தாக்குதலுக்கான கவுண்டர், அதை நம்ம கையாண்டு கொண்டு போய்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். போருங்கிற சூழலுக்குள்ளே இன்னும் போகல. போருக்கான நெருக்கடி வந்தாச்சு. போர் தொடங்கியதாக இனி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. அறிவிப்பதற்கு முன்னதாக இந்த மீடியாக்கள் டிக்ளேர் பண்ணுவாங்க, கண்டிப்பாக வாரம் ஆரம்பிக்கும். வாரம் ஆரம்பித்தாலும் அது பெரிய அளவில் போகாது. இப்போ ஏற்கனவே ரஷ்யா உக்ரைனில் போயிட்டு இருக்க மாதிரி தொடர்ந்து 4 மாதங்கள், 5 மாதங்கள், 1 வருடங்கள், 2 வருடங்களோ, 3 வருடங்களோ இருக்கக்கூடிய ஆயுதங்களை பரிசோதனை செய்து அதை பழைய ஆயுதங்கள்லாம் காலி பண்ணுறதுக்கான சூழல் நோக்கி தான் நகரும். எல்லாருக்குமே இந்த அடிப்படை புரிதல் இருக்கும். போர் அப்படின்னாலே அங்கே ஆயுதங்கள் விற்பனை தான் அதிகமாக இருக்கும். பழைய ஆயுதங்களை ஃபுல்லாக ஸ்டாக்கில் இருக்கிறத ஃபுல்லாக காலி பண்ணிட்டு புது ஆயுதங்களை கொண்டு வந்து ஸ்டாக்கில் வைக்கணும். இதெல்லாம் வந்து நடக்கும். இது இங்கேயே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில உயிரிழப்புகள் நடக்கலாம். இதை மிகைப்படுத்தி கொண்டு போய் இது என்னாகும் அப்படின்னா, இந்த மாதிரி தொடர்ந்து கொண்டு போகிறது ஒரு ஆதரவு கருத்து எதிர்ப்பு கருத்துங்கிறது வரும்போது உள்நாட்டுக்குள்ளே இரு அணிகள் பிரிய ஆரம்பிச்சிடும். இந்த இரு அணிகள் பிரிகிறது அப்படிங்கிறது ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா தான் இருக்கும். அதனால் நமக்குள்ளேயே பிரிவினைகள் உருவாகி பிரிவினவாத கருத்துக்கள் உருவாகி எதிர்ப்பு கருத்துக்கள் உருவாகி போகிறது அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு சூழல். அதனால் ஊடகங்கள், சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் சரி, இதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். இதை தாண்டி மக்கள் ஒரு விஷயத்தை கேட்ட உடனே அதை டக்குன்னு மற்றவங்கள்ட்ட ஸ்ப்ரெட் பண்ணாமல், பேசாமல், டிஸ்கஸ் பண்ணாமல் என்ன நடந்துட்டுங்கிறத முதல்ல கவனிக்கணும். போர் அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ரத்தமும் சதையுமாக நிலங்களில் படியக்கூடிய ஒரு விஷயம் அது. அதனால் இதெல்லாம் வந்து அந்த இடத்துல இருந்து நம்ம அதை பார்க்கறது இல்லை. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து என்ன நடக்குங்கிறத கவனிப்போம்.